அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகளாரை நேசிப்பதன் அடையாளத்தில் மிக முக்கியமான அடையாளம் எது குர்ஆனில் வரவில்லையோ, எது ஹதீஸில் வரவில்லையோ, எது குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் வரவில்லையோ, அப்படிப்பட்ட எந்த ஒரு விடயத்தையும் இஸ்லாத்தின் பெயரால் சொல்லக்கூடாது. ஏன்? அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கக்கூடியதில் மிக மோசமானது எது தெரியுமா? வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். உங்களுக்கு எதில் அறிவில்லையோ அப்படிப்பட்ட விடயத்தை அல்லாஹ்வுடைய பெயரால் சொல்வது பெரிய பாவம் சகோதரர்களே. அல்லாஹ்ட விஷயத்துல போய் சொல்றது என்றால் மார்க்கத்தில் போய் சொல்றது. மார்க்கத்தில் ஒன்று இருக்குதுன்னா யாரு சொல்லி தரணும்? அல்லாஹ் சொல்லி தரணும் அல்லது அல்லாஹ்ட தூதர் சொல்லி தரணும். அவங்க ரெண்டு பேருமே சொல்லி தராத ஒன்றை நானும் நீங்களும் மார்க்கம் என்று சொன்னால் அது அல்லாஹுவை மிஞ்சி போகின்ற காரியம். இது இஸ்லாத்தின் பார்வையில் மிகப்பெரிய பாவம். அதே போன்றுதான் நபிகளாரை நேசிக்கிற நானும் நீங்களும் நபிகளார் சொன்னார்கள் என்பதற்கு ஆதாரம் தெரியாது என்றால் நபிகளார் சொன்னார்கள் என்று வார்த்தையை பாவிக்க கூடாது. நபிகளார் சொன்னார்கள் என்ற வார்த்தையை பாவிக்க கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்று ஒரு பொய்யை சொல்லுகின்றாரோ அவர் நரகத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கி கொள்ளட்டும். நஊது பில்லா. உலகத்தில் இருந்து கொண்டு நரகத்துல சீட் புக் பண்ற வேலை என்ன தெரியுமா? நபிகளார் பேர்ல பொய் சொல்றது. நபிகளார் சொல்லி தராத, நபிகளார் காட்டி தராத, நபிகளார் அங்கீகரித்து தராத ஒரு விடயத்தை மார்க்கம் என்று சொன்னால் அது நபிகளார் மார்க்கத்துல பொய் சொன்ன குற்றத்துல கொண்டு போய் சேர்க்குமா இல்லையா? அதனால சகோதரர்களே, இன்றைக்கு வேகமாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் வளர்ந்து போயிருக்கிற காலம், எங்கேயோ ஒரு மூலையில இருந்து கொண்ட ஒரு சைத்தான், ஒரு வழிகேடன், மார்க்கத்துக்கு முரணாக நடப்பவன், இப்படி ஒரு திக்ர் இருக்கிறது, இப்படி ஒரு சலவாத் இருக்கிறது, இந்த சூறாவை இத்தனை தடவை ஓதினா இத்தனை நன்மையாம், இந்த நோய் குணமாகுமாம், பொருளாதார நெருக்கடி போகுமாம், உடனே ஷேர் பண்ணியாச்சு, தேடி பார்க்கிறது இல்லை. பத்து பேருக்கு அனுப்பியாச்சு, தேடி பார்க்கிறது இல்லை. இல்லை சகோதரர்களே, நபிகளாரின் மீது பொய் சொல்வது நரகத்தில் ஒரு இடத்தை ஒதுக்கிக் கொள்வதற்கு காரணமாகிவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பொய் என்று அறியப்பட்ட ஒன்று. எப்ப பொய் என்றுவோம்? எப்ப பொய் என்றுவோம்? நான் தெரியும் வரைக்கும் அது பொய் தான். அதுதானே உண்மை. நீங்க சொல்லாத ஒருத்தர் சொன்னான்றார், அவர் பொய் சொல்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நபி அவர்கள் சொல்லாத ஒன்றை யாராவது ஒருவர் அறிவிப்பு செய்வாராக இருந்தால் அவர் பல பொய்யர்களில் ஒரு பொய்யருண்டாங்க. அந்த செய்தியை எடுத்து விட்டவர் ஒரு பொய்யரு, அதை பரப்புபவர் இன்னொரு பொய்யரு, அதை நம்புபவர் இன்னொரு பொய்யரு. மிச்சம் கவனமா இருக்கணும் சகோதரர்களே. நபிகளாரை நேசிப்பதற்கு அடையாளம் நபிகளாரின் மீது நாங்க பொய் சொல்லவும் கூடாது, அடுத்தவன் ஆதாரம் இல்லாத பொய்யான செய்திகளை பரப்பும் பொழுது அதை அடுத்தவர்களுக்கு பரப்பவும் கூடாது. அந்த அளவுக்கு நபிகளாரை நேசிக்கிற நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல குர்ஆன்ல வந்திருக்குதா, ஹதீஸ்ல ஆதாரப்பூர்வமான செய்தியில வந்திருக்குதா, வந்தது தெரியுமா, ஆதாரத்தோடு எடுத்து சொல்வோம், இல்லையா வாய்மூடி மௌனியாக இருப்போம் என்பது நபிகளாரை நேசிப்பதற்கு அடையாளம். அன்பார்ந்தவர்களே, இந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் வருவோம் சகோதரர்களே. இந்த உலகத்துல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருட காலங்கள் வாழ்ந்தார்கள்? எத்தனை வருட காலம் வாழ்ந்தார்கள்? அறுபத்தி மூன்று வருட காலம் கூடாமல் குறையாமல் வாழ்ந்தார்கள். அப்படித்தானே படித்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்தது ரபியுல் அவ்வல் மாதம். எந்த டேட்ல பிறந்தாங்கன்னு கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான கருத்து இருக்குது. இதை பதிவு செஞ்சது யாரு? இப்னு ஹஜர் அஸ்கலானி, ஷாஃபி மதுஹபை சார்ந்த இமாம். இருபதுக்கும் அதிகமான கருத்து. ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்க, எந்த டேட்ல பிறந்தாங்க? வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரபியுல் அவ்வல் மாதம் ஒன்பதில் பிறந்தார்கள் என்பதுதான் நட்சத்திர கணக்குப்படி சரியான கணக்குன்றாங்க. ஆனா மக்களுக்கிட்ட ரபியுல் அவ்வல் பன்னெண்டுன்றது பிரபல்யம் அப்படின்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்தது ரபியுல் அவ்வல் பன்னிரண்டில் தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத்து போய் சேர்ந்ததும் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு தான். அல்லாஹ்வுடைய தூதர் அறுபத்தி மூன்று வருட ரபியுல் அவ்வலை சந்திச்சாங்க தானே. மக்கால முஹம்மதாக இருக்கும் பொழுது நாற்பது ரபியுல் அவ்வல், அப்படித்தானே? மக்கம் மக்கால நபியாக மாறிய பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் என்ற பட்டத்தோடு அகீதாவை பேசுகிற காலத்தில் பதிமூன்று ரபியுல் அவ்வல். மதீனாவுக்கு வாராங்க ரபியுல் அவ்வல் பன்னிரண்டுல, மௌத்தா போறாங்க ரபியுல் அவ்வல் பன்னெண்டுல. சரியா பத்து வருஷம் வாழ்ந்தாங்க மதீனாவிலே. மாமன்னர், மதீனத்து சாம்ராஜ்யத்தின் தலைவர் என்ற அதிகாரத்தோடு பத்து வருஷம். இந்த அறுபத்தி மூன்று வருட காலத்துல ஒரு நாள் ஒரு ரபியுல் அவ்வலில் சஹாபாக்களை அழைத்து வாருங்கள் புகழ் பாடுவோம் பாடினார்களா? ரபியுல் அவ்வல் எல்லாரும் ரசூலுல்லாஹ் பத்தி பேசுங்க சொன்னாங்களா ரசூலுல்லாஹ்?
அன்பார்ந்தவர்களே, வாருங்கள், இன்றைக்கு நாம் பிறந்த மாசம் எல்லாரும் சாப்பாடு கொடுத்து சந்தோஷமாய்ப்போம். இருந்தாங்களா? சில பேர் கேட்கிறாங்க, சாப்பாடு கொடுத்தா என்னப்பா தவறா? அடே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நல்லது என்று படாதது எனக்கும் உங்களுக்கும் எப்படி நலவாக இருக்கலாம்? ரசூலுல்லாவை புகழக்கூடாது யாரும் சொல்லல. ரசூலுல்லாவை புகழலாம், முன்னூத்தி அறுபது நாளும் புகழலாம். ரசூலுல்லாஹுவை பிறந்தார்கள் என்ற ஒரு அடிப்படையை மட்டும் வைத்துக் கொண்டு, அதுவும் மரணித்த மாதத்தில் ரசூலுல்லாஹ்க்கு சாப்பாடு கொடுத்து மௌலிது படித்து பிறந்த தின விழா கொண்டாடுகிறோம் என்றால் இது நபிகளாரை நேசிப்பதற்கு அடையாளமா? இல்லை, நிச்சயமாகவே இல்லை. அது அடையாளமாக இருந்திருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாவது ரபியுல் அவ்வல் நான் பிறந்த மாதம் ஞாபகப்படுத்துங்கள் என்று ஒரு மூளை முடுக்குல ஒரு பலவீனமான ஹதீஸ்லயாவது ரசூலா சொல்லி தந்திருப்பாங்க. எதுலையுமே வரலாற்று குறிப்புல வரல சகோதரர்களே. ரசூலுல்லாஹுவை எங்களை விட நேசித்த சமூகம் யார்? சஹாபாக்கள், நபித்தோழர்கள். Abu Bakr, Umar, Usman, Ali, Hasan, Muawiya ரலியல்லாஹு அன்ஹும். இந்த ஆறு பேரும் இஸ்லாமிய உம்மத்தை ஆட்சி செஞ்சாங்க. சஹாபாக்கள் ஆறு பேர். அதே போன்று ஏழாவது ஒருத்தரை சேர்த்துக்கங்க, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுல ஏழு வருஷம் ஆட்சி பண்ணினாங்க. இவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு ரபியுல் அவ்வலில் நாங்கெல்லாம் நபிகளார நேசிக்கிறவங்க, வாங்க ரசூலுல்லாவை பத்தி குர்ஆன்ல சொல்லி இருக்கிற புகழை மட்டும், சுபஹான மௌலித் அல்ல, குர்ஆன்ல வந்திருக்கிற புகழை எல்லாம் தொகுத்து பேசிட்டு ஒரு டீ பிளேண்டியோட கலைஞ்சி போவோம். செஞ்சாங்களா ஒரு நிகழ்வு? சஹாபாக்களை விட நாங்க நபிகளாரை நேசிக்கிறோமா? ஹிஜ்ரி நூறு வரைக்கும் நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு சிறந்த சமுதாயம் என்று நபிகளாருடைய நாவினால் போற்றப்பட்ட தாபியங்கள், தபஉ தாபியங்களுடைய காலம். ஒரு தாபிஇ, ஒரு தபஉ தாபிஇ நபிகளாருக்கு பிறந்த தினம் இருக்கிறது, வாருங்கள் சந்தோஷமாக இருப்போம், வாழ்த்து சொல்லுவோம் வாருங்கள், ஆயிரம் ஸலவாத்து சொல்லுவோம் வாருங்கள், ஒரு சாப்பாடு கொடுப்போம் வாருங்கள். எங்கேயாவது வரலாற்று ஒரு மூளை முடுக்கில் ஒரு செய்தி, இஸ்லாமிய உம்மத்து ஏற்றுக்கொண்ட நான்கு இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், நாலு மதுஹபுடைய இமாம்கள்னு நாங்க படிக்கிறோம். இந்த நான்கு இமாம்களும் எல்லா முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்ட நான்கு மதுஹபுடைய இமாம்கள். அவர்களுடைய புத்தகங்கள் இன்றைக்கும் உயிர் வாழுகின்றன. அவர்களுடைய புத்தகங்களில் ஒரு இடத்திலாவது ஒரு இடத்திலாவது ரபியுல் அவ்வல் மாதம், ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம், அவர்களை நினைவுபடுத்துங்கள், வரலாற்றை பேசுங்கள், சந்தோஷப்படுத்துங்கள், ஒரு செய்தி இல்லை சகோதரர்களே. நான் ஏற்கனவே சொன்னது போன்று நபிகளாருடைய சுன்னாக்களை பாதுகாக்க வேண்டும் என்று வாழ்க்கையையே அர்ப்பணித்த புகாரி, அபூதாவுது, திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா போன்ற முஹத்திதீன்கள், ஹதீஸ்கலை மாமேதைகள், அவர்களோட வாழ்க்கையில ஒரு நாள் நபிகளாருக்கு பிறந்த தினம் கொண்டாடினாங்களா?
புகாரியில ஹதீசுகள்ல வரக்கூடிய சிறப்புகளை எல்லாம் தொகுத்து வாங்க எல்லாரும் உட்கார்ந்து வீடு வீடா படிப்போம், படிச்சாங்களா? இல்லையே சகோதரர்களே. இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபிகளாராக இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், தாபியங்கள் தபௌ தாபியங்களாக இருக்கட்டும், இமாம்கள் மதுகபுடைய இமாம்களாக இருக்கட்டும், முஹத்திஸீன்கள் ஹதீஸ்களை மாமேதைகளாக இருக்கட்டும், யாராவது ஒரு அறிஞர் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த தினம் கொண்டாடுவோம், மௌலிது பாடல்களை படிப்போம், அன்னதானம் சாப்பாடு கொடுத்து சந்தோஷமாயிருப்போம் என்று ஒரு செய்தி வரலாற்று குறிப்பில் இருக்குதா? இல்லையே சகோதரர்களே. நபிகளாரை நேசித்த யாருமே செய்யாத ஒரு வேலையை இன்றைக்கு நாங்கள் லீவு போட்டு கொண்டாடுகின்ற அளவுக்கு, விடுமுறை போட்டு கொண்டாடுகின்ற அளவுக்கு, நீ நபிகளாருக்கு பிறந்த தினம் கொண்டாடினால் நீ முஸ்லிம், இல்லையா நீ வஹாபி, நரகவாதி என்று சொல்லுகின்ற அளவுக்கு மீலாது வீலாவை ரசூலுல்லாவுக்கு பேர்த்டே கொண்டாடுவதை இஸ்லாத்தின் அடையாளமாக ஆக்கினார். இது அல்லாஹுவின் மீது பொய் சொல்லுகின்ற, நபிகளாரின் மீது பொய் சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு வழிகேடாக மாறிவிடுமா இல்லையா? அல்லாஹுவை பயந்து சிந்திக்க வேண்டும் சகோதரர்கள். முன்னூத்தி அறுபது நாளும் நபிகளாரை பத்தி பேசுங்க. நபிகளார பேரை கேட்டா வாய் நிறைய அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தண்டு அந்த ஸலவாத்தை சொல்லுங்க. எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ அந்த நபி எங்களுக்கு செஞ்சதை பேசுங்க. நாள் குறிப்பிட்டு, நேரம் குறிப்பிட்டு, மாதம் குறிப்பிட்டு சாப்பாடு கொடுத்து நபிகளார் செய்யாத முறையில நபிகளாருடைய அன்பை காட்ட முற்படக்கூடாது. இது எங்களை பித்அத் என்ற இஸ்லாத்தில் உள்ள மிகப்பெரிய பாவத்தின் பக்கம் அழைத்து செல்லும் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே நபிகளாரை எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி நேசிக்க கூடாது என்ற பாடத்தை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாவை புகழ இயலாதா? யார் புகழக்கூடாது என்று சொன்னது? இஸ்லாமிய வரம்புக்குள் இருந்து ரசூலுல்லாவை தாராளமா புகழலாம், வரம்பு மீறி புகழக்கூடாது. இன்றைக்கு ரசூலுல்லாவை புகழுகிறோம் என்பதற்கு அடையாளமாக வைத்திருக்கின்ற சுபஹான மௌலிது, சுபஹான மௌலிது அல்லது யா ரசூலல்லாஹ் பாடல் அல்லது அமின் ததக்குருஜி ராணும்பிதி சலமி என்று ஆரம்பிக்கிற அந்த மௌலிது புர்தா ஷரீஃப், இதெல்லாம் அல்லாஹுவுக்கு நிகராக நபிகளாரை கொண்டு போய் நிறுத்தி அல்லாஹ்வுடைய அதிகாரங்களை எல்லாம் அப்படியே முகம்மது நபிக்கு கொடுக்கின்ற ஷிர்க்கை அள்ளி விட்டிருக்கின்ற பாடல் காவியங்கள் சகோதரர்களே. அதை சொல்ல இந்த நேரம் இடம் கொடுக்காது. உங்களுக்கு வசதி இருந்தா ரசூலுல்லாவை பத்தி முன்னூத்தி அறுபது நாளும் பேசுங்க, முன்னூத்தி அறுபது நாளும் எழுதுங்க. ரசூலுல்லாஹ்வோட புகழை இந்த உலகத்துல பேசி முடிக்க இயலாது, முன்னூத்தி அறுபது நாளும் பிரச்சனை இல்லை. ஆனால் நபிகளாரை புகழுகிறோம் என்ற போர்வையில் சுபஹான மௌலிது காவியத்தை எடுத்துக்கொண்டால் நஊது பில்லா. அதுல முதல் சகோதரர்களே, அதை எழுதினவர் யாரு?
எழுதினவர் யார்? உலகத்துல எட்ரஸ் இல்லாத, அடையாளம் இல்லாத ஒரு புத்தகம் என்றால் அது ரசூலுல்லாஹ்வை புகழுகிறோம் என்று வைத்துக் கொண்டு பேசப்படுகிற சுபஹான மௌலிதுதான் சகோதரர்களே. ஏன் முஹம்மது முதலி எழுதினாரா, முஹம்மதுல் கஸாலி எழுதினாரா? இன்று வரைக்கும் தீர்வில்லை. எட்ரஸ் இல்லாத புக்கு. அன்பார்ந்தவர்களே, அந்த புத்தகத்தை புரட்டி ஒவ்வொரு பக்கமும் பார்த்தால் படிக்கிறாரு, யா சையீதி யா ரசூலல்லாஹி ஹுத் பியதி மாலி சிவாக வலா அல்வி இலா அஹதி. அல்லாஹுவின் தூதரே, என்னுடைய உதவியாளரே, என்னுடைய கையை பிடியுங்கள், உங்களை விட்டா எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறா? பசத்து கஃப ஃபாக்கதி வன்னாதமி அர்ஜு ஜஸீல ஃபத்லிக்கும் வல் காரமி. ரசூலுல்லாஹ்வை பத்தி படிக்கிறார். பஞ்சத்தின் கரத்தையும் கைசேதத்தின் கரத்தையும் நபியே உங்களை நோக்கி நான் நீட்டுகின்றேன். உங்களோட கொடையாலும் உங்களோட புகழாலும் எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. இது ஷிர்க் இல்லையா? இது இது ஷிர்க் இல்லையா? இது அந்த கஃபாருல் கதாயா வத்துனூபில் மூபிகாத்தி. நபியே, நீங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடியவர், தப்பு தவறுகளை எல்லாம் மறைக்க கூடியவர். கஃபிரு அன்னி துனூபி வஃபுலி அன் சய்யிஆத்தி. என்ற பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க நபியே, என்ற தப்பு தவறுகளை எல்லாம் பொறுத்தருளுங்கள் நபியே என்று அந்த ரசூலுல்லாஹ்ட்ட துஆ கேட்டா இது ஷிர்க் இல்லையா? இது இது ஈமான பறிக்கிற காரியம் இல்லையா? இது அஸ்ஸலாமு அலைக்க யா முப்ரி அஸ்-சகாமி, நோய்களை குணப்படுத்தக்கூடிய நபியே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வுக்கு நிகராக நபிகளாரை வைத்து சலாம் சொன்னால் அது சலாமாக அமையுமா, ஷிர்காக அமையுமா? சகோதரர்களே, அன்பார்ந்தவர்களே, எல்லாத்துக்கும் மேலே சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாவை புகழ்ந்தா தவறா? ரசூலுல்லாவை புகழ்றது தவறு என்று யாரும் சொல்லல. வரம்பு மீறி எல்லை மீறி போவது ஷிர்கில் கொண்டு போய் சேர்க்கும். மீலாது என்ற பேத்தை அடிப்படையில் கொண்டினால் பிதஅத்திலும் மாற்று மத அனாச்சாரத்திலும் கொண்டு போய் சேர்க்கும். யான ஏன்னா கடைசிக்கு ஒரு பைத்து வரும், கடைசிக்கு ஒரு பைத்து வரும். அந்த பைத்தை படிக்க கொள்ள எல்லாரும் எழும்பி நிற்பாங்க. எலும்பி நின்ற பல பேர் நாங்க இருப்போம், நாங்களும் எலும்பி நின்று இருக்கிறோம். ஏன் வாப்பா சுபஹான மௌலித உட்கார்ந்து படிச்சுட்டு கடைசி படித்த படிக்க கொள்ள எலும்பி நிற்கிற ரசூலுல்லாஹ் ஹாதிராகிறாங்களாம். என்ன செய்யறாங்களாம்? ரசூலுல்லாஹ் சுபஹான மௌலிது படிக்கிற மஜ்லிஸுக்கு வருகிறார்களாம். நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இதை விட ஒரு ஷிர்க் இருக்கிறதா? மரணித்த ரசூலுல்லாஹ் உலகத்துக்கு வருவார்கள், சுபஹான மௌலிது மஜ்லிஸுக்கு வருவார்கள். இது நபிகளாரின் மீது சொல்லப்படுகிற மிகப்பெரிய பொய் அல்லவா இது? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படி ஷிர்கையும் உண்டு பண்ணி, பித்அத்தையும் உண்டு பண்ணி, மாற்று மத கலாச்சாரத்தையும் கொண்டு வந்து இஸ்லாத்துக்குள் நுழைவித்து எங்களை நரகப்படுகுழியிலே தள்ளுகின்ற மிகப்பெரிய ஒரு செயலை செய்யக்கூடியதுதான் சுபஹான மௌலிது காவியமும் மீலாது கொண்டாட்டமும் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் புரிந்து கொண்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னூத்தி சொச்ச நாட்களும் நேசிப்போம். அவர்களுடைய புகழை நல்லதை பேசுவோம், அவர்களை பற்றி எழுதுவோம், சுன்னாவை படிப்போம், நடைமுறைப்படுத்துவோம், அந்த சுன்னாவை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் நபிகளாருக்கு காட்டித்தராத பித்அத்தை செய்ய மாட்டோம், அவர்களுடைய வழிமுறையில் இல்லாததை செய்ய மாட்டோம் என்று இஸ்லாத்தை தூய்மையான வடிவில் பின்பற்றுகின்ற, நபிகளாருடைய நேசத்தை உண்மையான முறையில் வெளிப்படுத்தி காட்டுகின்ற நல்ல முஃமின்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்க நாங்கள் அனைவரும் முயற்சி செய்வோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்தில் தூய்மையான விளக்கத்தை கொடுத்து நபிகளார் மீது பொய் சொல்லாமல், நபிகளாரின் மீது இட்டுக்கட்டாமல், நபிகளாரை குர்ஆனும் ஹதீஸும் சொன்ன பிரகாரம் நேசிக்கிற பாக்கியத்தை எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله.